இங்கே வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஆசீர்வாதம் பண்ணு.
இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். காலை எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டு வழுக்கும் பார்த்துப்பா.
மேட் எடுத்து
ம் கீழே விழுந்துச்சா? கையில் வச்சுக்கணும்.
மாமாட்டே கொடுத்துருங்க.
எடுத்துக்கணுமா?
அதெல்லாம் எடுத்து கீழே வச்சு மேலே எடுத்து வச்சுக்கணும்.
ம்
ரம்யா.
ம்.
யாரை காண? சுவாமியை கண்டால் மோட்சம் கட்டு, போ கட்டு. சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா. ஐயப்போ.
வந்தோமப்பா. ஐயப்பா. வரோமப்பா. ஐயப்பா. எங்களப்பா. ஐயப்பா. ஏழையப்பா. ஐயப்பா. கக்கணுமப்பா. ஐயப்பா. கப்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ. யாரை காண? சுவாமியை கண்டால், சுவாமியை கண்டால் எப்போ கெட்டு. பாபாசா பந்தள ராஜா.
ஐயப்போ. ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
யாரை காண?
சுவாமியே.
யாரை காண?
சாமியை காணும்.
சுவாமியை கண்டால், சுவாமியை கண்டால் எப்போ கெட்டு?
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும்.
எப்போ கெட்டு?
இப்போ கிட்டும்.
யாருடைய கட்டு?
சாமியோட கட்டு.
யாருடைய கட்டு?
சுவாமியோட கட்டு.
சாமியப்பா.
ஐயப்போ.
சரணமப்பா.
ஐயப்போ.
வந்தோமப்பா.
ஐயப்போ.
அப்பா.
ஐயப்போ.
ஆ வந்துட்டோம் அப்பா.
ஐயப்போ.
ஆ கக்கணும் அப்பா.
ஐயப்போ.
ஆ காப்பாயப்பா.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
யாரை காண?
சுவாமியை காணும்.
யாரை காண?
சுவாமியை காணும்.
சுவாமியை கண்டார்.
மோட்சம் கிட்டும்.
சுவாமியை கண்டார்.
மோட்சம் கிட்டும்.
ஐயப்போ கிட்டு.
இப்போ கிட்டும்.
சுவாமி அப்பா.
ஐயப்போ.
ஆ சரணம் அப்பா.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
நெய் அபிஷேகம்.
சுவாமிக்கே.
நெய் அபிஷேகம்.
சுவாமிக்கே. ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமி திந்தக தோம் தோம்.
தேக பலந்தா.
தேக பலந்தா.
பக பலந்தா.
தேக பலந்தா.
சாமியப்பா.
ஐயப்பா.
ஆ சரணமப்பா.
ஐயப்பா.
ஆ வந்தோமப்பா.
ஐயப்பா.
ஆ வந்துட்டோமப்பா.
ஐயப்பா.
ஆ எங்களப்பா.
ஐயப்பா.
ஆ ஏழையப்பா.
ஐயப்பா.
ஆ காப்பாயப்பா.
ஐயப்பா.
ஆ கக்கணுமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
யாரை காண?
சாமியை காணும்.
சுவாமியை கண்டால்.
மோட்சம் கிட்டும்.
சுவாமியை கண்டால்.
மோட்சம் கிட்டும்.
ஐயப்போ கெட்டு.
இப்போ கிட்டும்.
ஐயப்போ கிட்டு.
இப்போ கிட்டும்.
சுவாமி அப்பா.
ஐயப்போ.
ஆ சரணமப்பா.
ஐயப்போ.
ஆ வந்தோம் அப்பா.
ஐயப்போ.
ஆ வாரோம் அப்பா.
ஐயப்போ.
ஆ வந்துட்டோம் அப்பா.
ஐயப்போ.
ஆ எங்களப்பா.
ஐயப்போ. சாமி எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
ஆ ஏழையப்பா. ஆ கப்பாயப்பா.
சாமி எல்லாம் வர சொல்லுங்க.
ஆ கக்கணும் அப்பா.
எல்லா சாமியும் இங்க வர சொல்லுங்க.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ. எல்லா சாமி வாங்கப்பா. கட்டு கட்டின சாமி எல்லாம் வாங்க.
எல்லா கட்டு எல்லா சாமி வாங்க உள்ள.
கட்டு கட்டின சாமி எல்லாம் வாங்க.
கட்டு கட்டின சாமி எல்லாம் உள்ள வாங்க. கிட்டும்.
சாமியப்பா.
ஐயப்பா.
ஆ சரணமப்பா.
ஐயப்பா.
ஆ வந்தோமப்பா.
ஐயப்பா.
ஆ வாரோமப்பா.
ஐயப்பா.
ஆ எங்களப்பா.
ஐயப்பா.
ஆ ஏழையப்பா.
ஐயப்பா.
ஆ கக்கணுமப்பா.
ஐயப்பா.
ஆ காப்பாயப்பா.
ஐயப்பா.
மேகபழங்குடு ஐயப்பா.
தேக பலம் கொடு ஐயப்பா.
ஆ பாதபழங்குடு ஐயப்பா.
சாதக பலம் கொடு ஐயப்பா.
ஆ சுவாமி சுவாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
ஆ சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சாமி ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
யாரை காண?
சாமியை காணோம்.
யாரை காண?
சுவாமியை காணோம்.
சுவாமியை கண்டாள்.
மோட்சம் கிட்டும்.
சுவாமியை கண்டாள்.
மோட்சம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சாமியப்பா.
ஐயப்பா.
ஆ சரணமப்பா.
ஐயப்பா.
ஆ வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
ஆ வாரோம் அப்பா.
ஐயப்பா.
ஆ எங்களப்பா.
ஐயப்பா.
ஆ ஏழையப்பா.
ஐயப்பா.
ஆ கக்கணும் அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
சாமியப்பா.
ஐயப்ப சரணமையப்பா.
பம்பையில் பிறந்தவரே.
சரணமையப்பா.
பந்தளத்து ராஜாவே.
சரணமையப்பா.
எங்குருநாதனே.
சரணமையப்பா.
சபரி பீடமே.
சரணமையப்பா.
சரங்குத்தியாளே.
சரணமையப்பா.
மாதா தேவியே.
சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஐயபிஷேக பிரியரே.
சரணமையப்பா.
ஐயபிஷேக பிரியரே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.